மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். இதனால் உங்களுக்கு கடன்கள் பைசலாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் செலவு ஜாஸ்தியாகும். 10 பேருக்கு நீங்கள் இப்போ கடன் கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த 10 பேரோட கடனையும் ஒரு சேர அடைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வருமானம் இருந்தால் தானே அடைக்க முடியும், அடைச்சாதானே உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். அந்த வருமானம் ஏற்படணும் அப்படின்னா தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா தசமஸ்தானத்திற்கு குரு பார்வை வருது. இதனால் உங்களுக்கு தொழில் சிறந்து அதன் மூலமாக வருமானம் ஏற்பட்டு அதன் மூலமாக செலவுகளை கடன்களை அடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். கடல் கடந்த பயணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வருதுங்க. நீங்கள் அங்கே ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக போங்க. உங்களுக்கு இந்த மாதம் விசா ப்ராசஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை விஷயமாக பல கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வருது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 1, 2, 3, 4, 5, 7, 8, 9, 14, 15, 16, 17, 18, 19, 22, 23, 24, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களையும் வெற்றிகளையும் தரக்கூடிய நாட்கள். சாதகமான பலன்கள் இருக்கும். இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள், இந்த நாட்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் இன்னும் அதனால உங்களுக்கு மரியாதையும் பெருமிதமும் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மனசில் சஞ்சலத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் தரக்கூடிய நாட்கள், குடும்பத்திலையும் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துகின்ற நாட்கள் டிசம்பர் 10ஆம் தேதி விடியற்காலை 2:23 முதல் டிசம்பர் 12ஆம் தேதி காலை 10:20 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் குடும்பத்தில் பேசினாலும் சரி, வெளியில் பேசினாலும் சரி, உங்களுக்கு அபவாத பெயர் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். அதாவது செய்யாத தப்பை உங்கள் வார்த்தையால் செஞ்சதாக ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும். அதனால் கவனமாக இருங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கார். அந்த ராகுவுக்கு குரு பார்வை இருக்கு. இது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகின்றது. டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏழாம் இடத்துல 5ஆம் தேதி வரைக்கும் குரு இருக்கார். அதனால வாழ்க்கை துணை மூலமாக நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் அனாவசியமாக கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. இதில் வந்து உங்கள் விரயஸ்தானத்துக்கு டிசம்பர் 15லேருந்து 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டு 2 கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுனால அதீத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த செலவுகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். இந்த செலவுகள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். இந்த செலவுகள் உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். ஏன்னா குரு 12ஆம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. நிம்மதி தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் செலவுகளையும் ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் உங்களுக்கு கடன் பிரச்சனை சால்வ் ஆகுது. அதனால உங்களுக்கு நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வாழ்க்கை துணையின் கை கட்டுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க ஹஸ்பண்டுடைய பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருடைய வேலை விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் சற்று இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கை துணை இப்போ திடீர்னு வேலையை மாத்துறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறார், விட மாட்டார், வேற ஒரு வேலையை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் அவர் ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு வருது. இந்த மகர ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் 5ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக அயல் நாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ போகும் சூழ்நிலை ஏற்படும். இன்ஃபேக்ட் ஃபாரின்ல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தான் காரணமாக இருக்கும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் மட்டுமல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வியாபார ரீதியாகவும் ஃபாரின் டிராவல் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 4-5 கண்ட்ரிக்கு டிராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் வழக்கு தொடுத்திருந்தாலோ இல்லை உங்கள் பேரில் யாராவது வழக்கு தொடுத்திருந்தாலோ அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் உங்கள் எதிரிகள் அடங்கி போகும் சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவர் இல்லாட்டி பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயத்தை இந்த மாதம் சொல்லுவீங்க. அது உங்களுடைய எதிர்ப்பாளர்களால் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள் உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் சொன்ன சொல் உண்மைன்னு எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த விதத்திலும் மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சில மனக்கசப்புகளும் மன விரயங்களும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதாவது உங்கள் குழந்தைங்க திருமணத்துக்கான செலவு இருக்கலாம், அல்லாட்டி திருமணமான குழந்தைகளாக இருந்தால் அந்த மனப்பிரிவு காரணமாக அவங்க திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நினச்சி வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க, அதாவது தங்க நகை வியாபாரம், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க, அதே சமயம் பெண்களுக்கு உண்டான இமிட்டேஷன் ஜுவல்லரி, பெண்களுக்கு உண்டான இந்த fancy dress materials, dress items இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு முதலீடுகள் அதிகரித்து வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்குது. நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் நண்பர்களுக்கெல்லாம் செலவுகள் அதிகரிக்கின்ற மாதமாக இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் முதலீடு பண்ணலாமே தவிர இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் வராது, அடுத்த மாதம் தான் வருமானம் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அல்லது கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் நிலத்தில் முதலீடு பண்ணால் இப்போ it is time for investment. நீங்கள் சொத்து சேர்க்கலாம், அந்த சொத்தை விற்க முடியாது. விற்றாலும் இப்போ பணம் வராது, அடுத்த மாதம் உங்களுக்கு வரும். இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்க, இப்போ பணம் வரணுமேனா நீங்கள் நிலத்தை விற்று பணம் வந்ததுன்னா தொழில் சிறக்காது. அதனால் நிலத்தை விற்காமல் இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 2 கோயில் சொல்ல போகிறேன். ஒன்று திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலூர் முருகன். வயலூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். வயலூர் முருகன் கோயிலுக்கு போய் வழிபட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் சிங்காரவேலரை வழிபட்டு வாருங்கள். சிக்கல் சிங்காரவேலர் கோயில் என்ன விசேஷம்னா, சூரபத்மனை வதம் செய்வதற்கு முன்னாடி அந்த சிக்கல்ல தான் பார்வதி தேவி, அன்னை பார்வதி தேவி கிட்டேருந்து முருகன் வேல் வாங்குவார். அந்த முருகன் வேல் வாங்கும் நிகழ்வு இப்பவும் வருஷா வருஷம் கந்தசஷ்டிக்கு முன்னாடி நடக்கும். கந்தசஷ்டி எப்போ நடக்கும்? அந்த சமயத்தில் அந்த முருகனுக்கு வேர்வை துளிகள் வெளிவரும் அதிசயம் நிகழக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம், எதுலேயும் வெற்றி அடைவீங்க. அதனால வயலூர் முருகனும் சிக்கல் சிங்காரவேலரும் உங்களுக்கு நிரந்தர துணையாக இருப்பார்கள். வெற்றிகள் நிச்சயம். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம். கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.